உங்கள் எல்லாரையும் tamil kadavul murugan சேனலுக்கு அன்போடு அழைக்கிறேன். வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்னன்னு பார்த்தோன்னா,
பள்ளி எழுச்சி பூஜையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பள்ளி அறை பூஜை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பள்ளி எழுச்சி பூஜைன்றது இப்போ தான் நீங்கள் கேள்விப்படுங்க. ஒரு சில பேர் தெரிஞ்சால் தெரிஞ்சிருக்கலாம். பள்ளி எழுச்சி பூஜையை பொறுத்த வரைக்கும் நம்ம காலையில் உதயம் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து
இந்த பள்ளி எழுச்சி பூஜையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுறது தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லாதவங்க, படிப்பு சம்மந்தமாக, திருமணம் ஆகாதவங்க இந்த பரிகாரத்தை போய் பண்ணிட்டு வந்தாலே போதும். விடிய காலம்பரையில் 4:30லேருந்து 5க்குள்ளே ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு மாதிரி நேரம் இருக்கும். அந்த நேரத்தை பொறுத்து நீங்கள் முருகன் கோயிலுக்கு போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே கந்த சஷ்டி முடிச்சா படிங்க. அப்படி இல்லைன்னா விளக்கு போட்டுட்டு பள்ளி எழுச்சிட்டு 48 நாள் தொடர்ந்து வாங்க.